எங்க பாட்டி கிட்ட வளர்க்கப்பட்டேன். யாருக்கெல்லாம் பாட்டிங்க ரொம்ப பிடிக்கும்? ஆயாங்க. அவங்க அவங்க புடவைய ஸ்மெல் பண்ணினே தூங்குவோம். அவங்க அவங்க கூடயே தான் இருப்போம். அப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கையில வாழ்ந்த மகன் நான். அப்படி வரும்போது ஒரு சில காலகட்டம் நான் பெரிய மகள் ஆகும்போது எங்க அப்பா கிட்ட போயிட்டேன். எங்க அப்பானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் அப்பா ரொம்ப பிடிக்கும்? அப்பா இல்லாதவங்களுக்கு தான் அப்பா ரொம்ப பிடிக்கும். ஹல்லேலூயா. அப்பா இருக்கிறவங்க பிடிக்கும். நம்ம குறிப்பிட்ட ஸ்டேஜ் வர சொல்ல ஒரு தகப்பனுடைய அன்பை ரொம்ப எதிர்பார்ப்போம். அப்பா கூட பைக்ல போகணும், அப்பா நம்மளுக்கு எல்லாருக்கும் சப்போர்ட்டா இருக்கணும், அப்பா அப்பா அப்பான்னு நம்ம இருதயம் அப்பாவை சார்ந்து இருக்கும். அந்த சார்ந்து இருக்கிற டைம்ல எங்க அப்பா மரித்து போயிட்டார். இனி எங்க வாழ்க்கையில என்ன பயம், பயம், பயம். இனி என்ன என் வாழ்க்கையில இருக்க போகுது, இனி என்ன நடக்க போகுது, எதுவுமே எனக்கு தெரியாது. மைண்டு பிளாக்கா இருக்குது. அழுதுனே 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 தான் இருக்கேன். ஒரு நாள் நான் வீட்டுக்குள்ள அழுகுற பக்கத்துல ஒரு பசங்க அவங்க அப்பா கூட விளையாடி கொண்டு இருக்காங்க. அதை பார்த்து ஏக்கமா இருக்கு. நாங்களும் எங்க அப்பா இருந்தா இப்படிதானே ஏசப்பா விளையாடுவோம், எங்க அப்பா இல்லையேன்னு சொல்லி அழுகுறேன். டிவியில, தமிழ் டிவியில ஒரு ஊழியக்கார் பேசுறாரு, மகளே தகப்பன் இல்லைன்னு அழுவுறியா? உன் தகப்பன் இருந்து செய்வதை காட்டிலும் உன்னை கர்த்தர் பயங்கரமானவர்கள் செய்வார் அப்படின்னு ஒரு வார்த்தை வெளிப்படுது. யாரு சொல்றாருன்னு சொல்லி சுத்தி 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 பாக்குறேன். திரும்பவும் அந்த டிவில இருந்து அந்த வார்த்தை போட்டோவை பார்த்து தான் நான் அழுது இருந்தேன். அன்பு மகளே, போட்டோவை பார்த்து அழுது கொண்டு இருக்கிறியா? உன் தகப்பன் இருந்து செய்வதை காட்டிலும் உன்னை பயங்கரமானவர்களை கர்த்தர் செய்வேன். அந்த வார்த்தை எனக்கு வந்தது. அப்படியே ஒரு இருதயம் துள்ளிச்சு, சந்தோஷம், சமாதானம், ஏசப்பா என் பக்கத்திலேயே இருக்க போல ஒரு உணர்வு, ஒரு அன்பு என்னை சூழ்ந்து கொண்டது. அந்த அன்பு சீக்கிரமா என் சுக வாழ்வை துளிர்க்க வைத்தது. ஹல்லேலூயா.